திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் அதன் விளக்கம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நாம் எடுக்கும் முயற்சியும் அதன் பலனும். அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெரும் தெய்வம் யாதும் ஒன்றும் இல்லை. முயலும் முயலில் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழை முகிர் பேர் நந்திதானே. இந்த உலகின் பழமையை ஆராய்ந்து பார்த்தால் எம் சிவபெருமானுக்கு நிகரான வேறு ஒரு பெரும் தெய்வத்தை தொலைவிலும் பார்க்க முடியாது, அருகிலும் பார்க்க முடியாது. நம்முடைய முயற்சியும் அவரே, நம் முயற்சியின் பயனும் அவரே, மற்றும் மழை பொழியும் மேகமும் அவரே. அவர் பெயர் நந்தி. அனைத்திற்கும் ஆதியாகிய சதாசிவமூர்த்தியை எண்ணினால் அவருக்கு நிகரான பெரும் தெய்வத்தை தூரத்திலும் அருகிலும் பார்க்க முடியவில்லை. நம்முடைய முயற்சியும் அவரே, நம் முயற்சியின் பயனும் அவரே. அவரை மழை பொழிகின்ற மேகமும் அவரே. அவர் பெயர் நந்தியாகும். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிலார்களே. நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் அருள்பாவித்து நின்றபோது எண்ணில்லாத தேவர்கள் அழிவில்லாத அமர வாழ்வு பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் விண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானை அண்ணல் இவன் என்று தெரிந்து கொள்ளாமல் நெற்றிக் கண்ணால் நிறைய பேர் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். அவர்கள் அறியாமையை என்னவென்று சொல்வது? சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்ததால் நிறைய தேவர்கள் இறந்து விட்டதாக நினைக்கிறோம். அவர்கள் இறக்கவில்லை, அழிவில்லாத அமர வாழ்வையே பெற்றார்கள். சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் அருள் கொடுத்து நின்றபோது எண்ணிலடங்காத தேவர்கள் அளவில்லாத அமர வாழ்வை பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் விண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானின் அருளை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவருடைய நெற்றிக்கண்ணால் நிறைய பேர் இறந்து விட்டதாக அறியாமையாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றனர். கடந்து நின்றான் கமலம் மலர் ஆதி, கடந்து நின்றான் கடல் வண்ணம் எம் மாயன், கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறமீசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. எதனையும் கண்காணிக்கின்றவன் சிவன். சுவாதிஷ்டான மலரிலுள்ள பிரம்மனையும் மணிப்பூரகத்திலுள்ள விஷ்ணுவையும் அநாகத சக்கரத்திலுள்ள ருத்ரனையும் கடந்து சிரசின் மேல் சகஸ்ரதலத்தில் நின்று எங்கும் கண்காணித்துக் கொண்டுள்ளான் இறைவன். ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. உயிரின் ஆரம்பத்தில் இருந்து உயிர்களுக்கு பாதுகாப்பாக உடலுக்குள்ளே நின்று உலகின் அனைத்து வினை மாற்றங்களுக்கு காரணமாகவும் எங்கும் பரவி விரிந்து இருப்பவனும் உயிர்களுக்குள்ளேயே உணரப்படுபவனுமாய் இருந்து என்றும் அருள் வழங்கும் குறையாத தன்மை உடைய மாபெரும் ஜோதியாகவும் அனைத்திற்கும் நீதியாகவும் என்றும் அழியாத சக்தியுமாகவும் இறைவன் நிலைத்து நிற்கின்றான். இந்த உலகை படைத்தவன் அவனே, அழிப்பவனும் அவனே. அந்த சிவபெருமான் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவியுள்ளான். குறையாத தன்மை உடைய அருள் சோதியாய் இருப்பவனும் அவனே. அவன் என்றும் அழியாத தன்மையுடன் நின்று நீதியை வழங்குகின்றான். ஆதியும் அவனே, முடிவும் அவனே, இரண்டுக்கும் இடையே இயக்கமும் அவன்.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். இந்த நூலில் உள்ள 3000 பாடல்களில் யாம் வழங்கியிருப்பது இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்திருக்கும் பேர் இன்பத்தின் விளக்கங்களும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பட்ட இந்த 3000 பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவையாகும். இந்த 3000 பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்றும் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.